அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேருந்து வெளியே போகும்போது என்ன துவா ஓதணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓதும் துவா. ஹரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் தம் வீட்டிலிருந்து வெளியேறும்போது இந்த துவாவை ஓத வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன துவான்னு பார்ப்போமா? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நான் அல்லாஹ்வின் திருப்பெயரால் வெளியே செல்கிறேன். அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்தேன். பாவத்தை விட்டு விலகிட சக்தியும் நல்லவற்றை செய்ய பலமும் அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் முடியாது. இது மோஸ்ட்லி வந்து பெண்களுக்கு தான் யூஸ் ஆகும். ஏன்னா வந்து பெண்கள் மறைக்கப்பட வேண்டியவங்க. அவங்க வந்து எப்பயுமே வெளியே வரக்கூடாது. ஏதாவது ஒரு இது வெளியே போயே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் தான் வெளியே போகணும். அதுலேயும் பாதுகாப்பு வேணும் இல்லையா? நம்ம உள்ளே இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வோட கண்ட்ரோலில் இருப்போம். வெளியே வந்துட்டோன்னா ஷைத்தானோட கண்ட்ரோலுக்கு வந்துடுவோம் இல்லையா? நம்ம பின்னாடி ஷைத்தான் வர ஆரம்பிச்சிருவான். அதனால தான் வந்து இதுக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்றனால தான் இந்த வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓதும் துவா. அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.